அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் எழுபது சென்ட் விற்பனைக்குங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே பதிவு போட்டிருப்பேங்க. அந்த ஃபென்சிங் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் பெண்டிங் இருந்துங்க, அதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாகவே வந்து ஃபென்சிங் கவர் பண்ணிட்டாங்க. வேறு இதுதான் லேண்டுங்க. மொத்தம் எழுபது சென்ட் கமர்ஷியல் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடா உடுமலை ரோட்டில் பெரிய வட்டிங்கிற ஏரியாவில் அந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுக்கு நூற்றி ஐம்பது அடி தார் ரோடு பேஸ் வருங்க. நல்லா ஒரு அருமையான லேண்டு. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு டாட்டா வலை போட்டிருக்காங்க. அது தெரியுது பாருங்க, இதுதான் லேண்டு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பஜார் இருக்குது. நம்ம லேண்டு பக்கத்துலேயே பஜார் இருக்குதுங்க. இந்த லேண்டு வாங்கினா எது எதுக்கெல்லாம் உங்களுக்கு சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் கட்டி வாடகைக்கு விடலாமுங்க. கமர்ஷியல் பில்டிங்கு எல்லாமுக்குமே வந்து இந்த லேண்டு வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. குடோனு, மில் பர்பஸுக்குங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே உடனே வாடகைக்கு போயிருங்க. ஒரு பில்டிங்கே கட்டி விட்டீங்கனாலும் வாடகைக்கு வந்து உடனே போயிருங்க. ஏன்னா இங்கே நிறைக்க வந்து விசாரித்து பாருங்கள், இடமே கிடைக்கிறதில்ல. மெயின் ரோட்டில் கொடுக்குற ப்ராப்பர்ட்டியும் கிடையாதுங்க, வாடகைக்கும் ஒன்றுமே கிடையாதுங்க ப்ராப்பர்ட்டிக்கு. அதனால் நீங்கள் வாடகை பர்பஸ் மாதிரி பண்ணோன்னா இது வாங்கி பில்டிங்கை ரூமுகளை கட்டி வாடகைக்கு மாதிரி விடுற மாதிரி இருந்தாலும் நல்ல இடம் தானுங்குது. ஃப்ரண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடை கட்டலாமுங்க கமர்ஷியல் பர்பஸ்க்கு. சூப்பரான இடம்ங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் மூணு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் அவங்க சொல்கிற விலை வந்து அதிகம் நினைக்க வேண்டாம். நீங்கள் இந்த பல்லட உடுமலைப்பேட்டை ரோட்டில் எந்த இடத்துல வேணாலும் விசாரித்து பாருங்க. என்ன விலை சொல்கிறாங்களோ, நீங்கள் என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குதோ அதை அனுசரித்து நீங்கள் வாங்க. பக்கத்தில் சொல்லிகிட்டு இருக்கிற விலையை அனுசரித்து நீங்கள் இதை பா பாருங்கள். இவங்க சொல்கிறது கரெக்டான விலை தான் சொல்கிறாங்க. சூப்பரான இடம்ங்க, மிஸ் பண்ண வேண்டாம். இதை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.